இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல நமக்கு தமிழ் புத்தாண்டுல இருக்கோம். இப்போ குரோதி வருடம். இந்த குரோதி வருடத்துல ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்கும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு என்னென்ன பலன்கள் இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்றேன், கவனமாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் பணமழை அப்படின்னு சொல்ல முடியும், திடீர் ராஜயோகம் அப்படின்னு சொல்ல முடியும். திடீர் பணமழை கிடைக்கும் தமிழ் புத்தாண்டு கடகராசிக்கு. ஏப்ரல் பதினாலுக்கு பிறகு தமிழ் புத்தாண்டு குரோதி ஆண்டுல இருந்து கடகராசிக்கு நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. ஜோதிடத்துல நன்மையான கிரக நகர்வுகள் இருக்கு. இப்போ ரொம்ப முக்கியமா பார்க்கறது சனி பயிற்சி, ராகு பயிற்சி, கேது பயிற்சி, குரு பயிற்சி, இதை தான் ரொம்ப முக்கியமா பார்ப்பாங்க. இந்த வருடத்துல வரக்கூடிய சுப தினங்கள் எல்லாமே நல்ல தினங்களாகவே அமைய போகிறது கடகராசியை சார்ந்தவர்களுக்கு. இந்த புதிய வருடம் அப்படிங்கிறது முக்கியமான வருடமாக தன்னுடைய வாழ்க்கையில இருக்க போகுது எல்லா கடகராசி நபர்களுக்குமே. தமிழ் புத்தாண்டு அறுபது வருடங்களாக தமிழ் ஆண்டுகள் பிரிக்கப்பட்டிருக்கு. அதில் மாறி மாறி சுழற்சியில வந்துகிட்டே இருக்கும். அதுல முப்பத்தி எட்டாவது வருஷம்தான் குரோதி வருடம். இப்போ இந்த ஆண்டுல நல்லதா கெட்டதா அப்படின்னா, கேதுவோ ராகுவோ சுக்கிரனோ இதனுடைய சஞ்சாரம் பொறுத்து ஒவ்வொருத்தருக்கும் அந்த குறிப்புகள் மாறும். ஒரு ஒருத்தருக்கான ராசி பலன் அப்படிங்கிறது அப்படிதான் மாறும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் பொறுப்பாக நீங்க இருந்தீங்கன்னா அந்த ஆண்டு சிறப்பா இருக்கும். எதையும் ஒரு தடவைக்கு இருமுறை யோசிச்சு செஞ்சீங்கன்னா இந்த ஆண்டு சிறப்பா இருக்கும். ஒவ்வொரு படியையும் பார்த்து வைக்க வேண்டும். முக்கியமா வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு நல்ல பேர் வேணும் அப்படின்னு நினைச்சா, படிக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சா, ஒரு புதிய முடிவை நீங்க எடுக்கிறீங்க அது ரொம்ப நல்லா இருக்கணும்னு நினைச்சா மிக கவனமாகவும் பொறுமையோடும் இருக்க வேண்டும். அவசரப்பட்டு செய்யக்கூடாது. வேலை இடங்கள்ல உங்களுக்கு ப்ரெஷர் குக்கர் மாதிரி ஹையஸ்ட் ப்ரெஷர் வந்து கிரியேட் ஆகலாம். அப்படி ஹையஸ்ட் ப்ரெஷர் வந்தா கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஏன்னா சோறு ப்ரெஷர் ஆகிறதே எதுக்குன்னா வேகிறதுக்காக தான். அரிசி ப்ரெஷர் ஆனால் தான் வேகும். அதுபோல் உங்களுக்கு இந்த ஆண்டு ப்ரெஷர் வந்துச்சுன்னா இந்த ப்ரெஷர் நீங்கள் வேகிறதுக்கு தான், நல்லதுக்கு தான். அதனால பொறுமையோடு இருந்தீங்கன்னா வெற்றி நிச்சயமா கிடைக்கும். மிக பிரம்மாண்டமா இருக்கும் கடகராசி நபர்களுக்கு. எதிர்பாராத இடத்திலிருந்து எதிர்பாராத நேரத்தில் மிக சிறந்த பண வரவுக்கான ராஜ யோகம் கடகராசிக்கு இந்த ஆண்டு உண்டு. இது ஒரு புதிய நிதி ஆண்டுன்னே உங்களை சொல்ல முடியும் இந்த குரோதி ஆண்டு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் வரைக்குமே உங்களுக்கு உச்சத்தை தொடக்கூடிய அளவில் பணத்துல நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். இந்த ஓராண்டு தமிழ் புத்தாண்டுல புதிய இடங்கள்ல நீங்க பணம் இன்வெஸ்ட் பண்றதுன்னா பண்ணலாம். நீங்க உங்களுடைய படிப்புல அசத்த போகிறீர்கள். அரியணையில் ஏறக்கூடிய காலம். கடகராசியில இருக்கிறவங்க யாரும் எலெக்ஷன்ல நின்னீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். மிகச்சிறந்த இடத்தை பிடிப்பீர்கள், அரியணை ஏறுவீர்கள். வேலை நிமித்தமா நீங்க சில வெளியூர்களுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வேலை மாற்றங்கள் நடக்கும், பதவி உயர்வோடு. அதெல்லாம் நீங்க மனசார ஏத்துக்கங்க. வேலையில பணம் கொட்ட கொட்டுன்னு கொட்டும். கெட்ட எண்ணம் இருக்கக்கூடிய நபர்கள் யாரும் இருந்தாங்கன்னா ஒதுக்கி வைங்க. இந்த ஆண்டு கடகராசி நபர்களாக இருக்கக்கூடிய நபர்கள்ல பல பேருக்கு இந்த ஆண்டு கெட்ட எண்ணங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி கெட்ட எண்ணம் வந்தால் உடனே மறந்து விடுங்கள். பிறரை காலி செய்யக்கூடிய அளவுக்கு கூட கெட்ட எண்ணம் உண்டாகும். யாரை பற்றியும் யாரிடமும் தவறாக பேசிவிடாமல் இருங்கள். இந்த ஓராண்டு கொஞ்சம் வாயை குறைத்து கொள்ளுங்க, பொறுமையா இருங்க. கடகராசி நபர்களே யோசனையோடு இருங்க, சிறந்த யோசனையோடு இருங்க. உடம்பு ரீதியா ஆரோக்கியம் கிடைக்குமா அப்படின்னா உடல் ரீதியிலான ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள் சரி செய்யக்கூடிய ஆண்டாக இந்த குரோதி ஆண்டு உங்களுக்கு அமையும். ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வயிற்று பிரச்சனை இருந்தவங்க, குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தவங்க, கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தவர்களுக்கு அது எல்லாமே நலமடையக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். இனிமேல் புதிய பிரச்சனைகள் உங்களுக்கு ஆரோக்கியம் ரீதியில வராது. ஆரோக்கியத்திற்கான நல்ல காலம் பிறந்து விட்டது உங்களுக்கு. திருமணமாகி இருக்கக்கூடிய கடகராசி ஆண்கள் பெண்கள் திருமண உறவில் கொஞ்சம் கவனமாக இருங்க. திருமணம் புதிதாக செய்ய இருக்கக்கூடியவர்கள், பெண் பார்ப்பவர், மாப்பிள்ளை பார்க்கக்கூடியவர்கள் கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அந்த குரோதி ஆண்டு பண்ணாம அடுத்த ஆண்டுக்கு தள்ளி போடுறது நல்லது. அவசரப்பட்டு பெண் பார்க்க வேண்டாம், அவசரப்பட்டு ஆண் தேட வேண்டாம். மன வாழ்க்கை பற்றி கொஞ்சம் யோசித்து முடிவெடுக்க வேண்டும். ஏற்கனவே திருமணம் ஆனவர்கள் திருமண உறவிலே பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால கொஞ்சம் பார்த்து செயல்படுங்கள். கடன் வாங்கக்கூடிய எண்ணம் என்பது கடக ராசிக்கு ரொம்ப ஈஸியா வரும். இந்த வருஷம் கடன் மட்டும் வாங்கிடாதீங்க. அதிகமான எண்ணம் வரும் கடகராசி. அதிகமா உங்களை நம்பி காசு கொடுக்குறாங்கன்னு காசு வாங்கிடாதீங்க. கடன் பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டு சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கடகராசிக்கு இந்த ஆண்டு இருக்கிற காரணத்தினால கடகராசி நபர்கள் இந்த ஆண்டு யார்ட்டையும் கை நீட்டி காசு வாங்கிறாதீங்க. நீங்க எங்க கேட்டாலும் காசு கிடைக்கும், காசு கொடுப்பாங்க, கடகராசியை நம்புவாங்க. அதீத கடன் வாங்கி சிக்கலில் மாட்டிக்கொள்ள வேண்டாம் என்று கடகராசி நபர்களை எச்சரிக்கை செய்கிறேன். கவனமாயிருங்க. மே மாதம் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது இந்த ஐந்து நாட்கள் ayusu nooru பயிற்சி, எல்லா வியாதிகளையும் குணப்படுத்தக்கூடிய தேக சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி நேரடியாக சிவகாசியில் நடக்குது. வந்து கலந்து.